நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயத்துல India வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்காங்க. இந்த சாதனை உலக அளவில் பேசப்படுது. இது மட்டும் இல்லாம சீறி பாஞ்சிருக்காங்க India அந்த விஷயத்துல அப்படின்னு தான் சொல்லணும். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஷேக் ஹசீனா இருக்காரு, அவர் ஒரு முக்கியமான விஷயம் பத்தி சொல்லியிருக்கிறாரு. இதனால அப்படியே முகமது யூனிஸ் அவர்கள் வந்து ஆடி போயிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கிட்ட வாலாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி மொத்த உலக நாடுகளுக்குமே இப்போ வந்து ஆப்பு வச்சிருக்கு China. இதனால உலக நாடுகளே இப்போ ஸ்தம்பித்து போய் நிற்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஈரான் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தி ஒன்று பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல புதுசாக பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் மறக்காம கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போயிடலாம். உலகளாவிய மின்சாரத்துறையில India வந்து ஒரு முக்கியமான சாதனை ஒன்று படைச்சிருக்காங்க. 2024ஆம் ஆண்டுல வெளியிடப்பட்டுள்ள எம்பர்ஸ் குளோபல் எலக்ட்ரிசிட்டி ரிவ்யூஸ் அப்படிங்கிற அறிக்கையின்படி பார்த்தோம்னா உலக அளவுல காற்றாலை மற்றும் சூரிய மின்சக்தி மூலம் அதிக அளவுக்கு மின் உற்பத்தி செய்யும் மூன்றாவது நாடாக India உயர்ந்திருக்கு. இந்தியாவுடைய இந்த சாதனை ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி China மற்றும் அமெரிக்காவுக்கு அப்புறம் உலக வரிசையில மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. எம்பர்ஸுடைய அறிக்கையின்படி பார்த்தோம்னா கடந்த ஆண்டுல உலக அளவுல மின் உற்பத்தியில 15% பசுமை ஆற்றல் மூலம் கிடைச்சிருக்கு. இதுல இந்தியாவுடைய பங்கு 10% இருந்திருக்கு. மேலும் காற்றாலை மற்றும் சூரிய சக்தி இணைஞ்சு அதிக அளவுல மின் உற்பத்தியில பங்களிச்சிருக்கு. உலக அளவுல 2024ஆம் ஆண்டுல 858 டெராவாட் மணி நேரங்கள் புதுப்பிக்கத்தக்க, அதாவது ரினியூவபிள் இருக்கு இல்லையா, இந்த ஆற்றலால உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கடந்த 2022ஆம் ஆண்டை விட 49% கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் மொத்த மின் உற்பத்தியில சுமார் 22% சுத்தமான எரிசக்தி ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இதில் நீர்மின் சக்தி 8% பங்காக இருக்கு. காற்றாலை மற்றும் சூரிய சக்தி சேர்ந்து 10% பங்கை கொண்டிருக்கு. 2024ஆம் ஆண்டுல India 24 ஜிகாவாட் சூரிய மின் உற்பத்தி திறனை சேர்க்கப்பட்டிருக்கு. இது கடந்த 2023ஆம் ஆண்டை விட இரட்டிப்பு அதிகரிப்பாகும். இதன் மூலமாக China மற்றும் அமெரிக்காவுக்கு அடுத்ததாக India வந்து மூன்றாவது பெரிய சந்தையாக மாறியிருக்கு. அதனால உலக அளவுல கடந்த 3 வருஷத்துல பார்த்தோம்னா சூரிய மின் உற்பத்தி இருக்குல்லையா, இது வந்து இரட்டிப்பு அளவுக்கு வளர்ச்சியை கண்டிருக்குன்னு சொல்றாங்க. 2024ஆம் ஆண்டுல மட்டும் 474 டெராவாட் மின்சக்தி சூரிய சக்தியிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா சூரிய சக்தி மூலம் மின் உற்பத்தி 2021ஆம் ஆண்டோட ஒப்பிட்டால் இரட்டிப்பு வளர்ச்சியை கண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தற்போது 7% மின் உற்பத்தி சூரிய சக்தி மூலமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐக்கிய நாடுகளுடைய காலநிலை மாற்ற தலைவர், கிளைமேட் சேஞ்ச் லீடர் இருக்கார்ல சைமன் ஸ்டீல், இவர் வந்து இந்தியாவை சூரிய சக்தி சூப்பர் பவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. India வந்து முழுமையாக பசுமை ஆற்றல் வளர்ச்சியில ஈடுபட்டாங்கன்னா அதனுடைய, அதாவது இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து வேகம் கூடும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்திய அரசுடைய நோக்கமே என்னன்னா 2030ஆம் ஆண்டுக்குள்ள மொத்த மின் உற்பத்தி திறன்ல 50% பங்கை புதுப்பிக்கத்தக்க ஆற்றலால நிரப்புறதாகும். மேலும் 500 ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறனை இலக்காக கொண்டு திட்டமிடப்பட்டிருக்கு.
இந்தியாவுடைய பசுமை ஆற்றல் வளர்ச்சி சிறப்பாக இருந்தாலும் எதிர்கால வளர்ச்சிக்கு சில சவால்கள் இருக்கு. மின் தேவை அதிகரிச்சுட்டு வரும் நிலையில பசுமை ஆற்றலால தேவையை பூர்த்தி செய்வது மிகப்பெரிய சவாலை உருவாக்குது. இதை தாண்டி வளர்ச்சி பெறும் நாடுகளுக்கு இது ஒரு பொருளாதார வாய்ப்பாக இருக்கலாம் அப்படின்னு எம்பர்ஸ் அறிக்கை வந்து சொல்றாங்க. உலகின் மின்சார தேவையை பூர்த்தி செய்ய சூரிய சக்தி மிக முக்கிய பங்கு வகிக்குது. பேட்டரி சேமிப்பு தொழில்நுட்பம் மேம்படுத்தப்பட்டால் சூரிய சக்தியுடைய பயன்கள் அதிகரிக்கலாம் அப்படின்னும் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த புதிய ஆற்றல் சந்தை வளர்ச்சி வந்து உலகளாவிய எரிசக்தி பாதுகாப்பையும் பொருளாதார வளர்ச்சியையும் உறுதி செய்யும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக India வந்து தன்னுடைய பசுமை ஆற்றல் திட்டங்கள்ல முன்னேற்றம் கண்டிருக்கு அப்படின்னும் எதிர்காலத்துல இது நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய பசுமை ஆற்றல் இலக்குகள் மற்றும் உலகளாவிய முன்னேற்றம் தொடர்பான இந்த வளர்ச்சி தகவல் நம் நாட்டின் பெருமையை வந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதனால இந்தியாவுடைய இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை உலக அளவுல பேசும் பொருளாக இருக்கு. மூணாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. அப்படியே உலக நாடுகளையே வந்து வாயப்பழக்க வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நாம சொல்லணும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இதை கண்டு முகமது யூனிஸ் அவர்கள் அலற ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அல்லாஹ் வந்து என்னை ஒரு காரணத்துக்காக தான் உயிருடன் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து சமூக ஊடக உரையாடல் ஒன்றின் போது அவர் என்ன சொல்றாருன்னா, வங்கதேசத்துல இடைக்கால அரசாங்கத்தின் தலைமை ஆலோசகராக இருந்த முகமது யூனிஸ் அவர்கள் மக்களை ஒருபோதும் நேசிக்காதவர். அவர் வந்து அதிக வட்டி விகிதத்துல சிறிய தொகைகளை வந்து கடன் கொடுத்து அந்த பணத்தை வெளிநாடுகள்ல வந்து ஆடம்பரமாக வாழ பயன்படுத்தினாரு. அப்போது அவருடைய போலித்தனத்தை எங்களால புரிந்து கொள்ள முடியல. அதனால நாங்க வந்து அவருக்கு நிறைய உதவி செஞ்சோம். இதனாலே நம்முடைய நாட்டு மக்கள் வந்து எந்த ஒரு பயனும் அடையல. அவர் வந்து சுயநலமிக்கவராக இருந்தாரு. அதுக்கப்புறம் அதிகார மோகத்தை வளர்த்து கொண்டாரு. இது இப்போது வங்கதேசத்தை வந்து எரிக்குது அப்படின்னு ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து முகமது யூனிஸுக்கு எதிராக இப்ப குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரே நாள்ல என்னுடைய அப்பா, அம்மா, சகோதரர் அப்படின்னு அனைவரையுமே இழந்தேன். அதுக்கப்புறமா அவர்கள் எங்களை நாட்டுக்குள்ள திரும்ப விடல. உங்கள் சொந்தத்தை இழப்பதன் வழி எனக்கு தெரியும். அல்லாஹ் என்னை வந்து பார்த்து கொண்டே இருக்கலாம். ஒருவேளை அவர் என் மூலம் ஏதாவது நன்மை செய்ய விரும்பலாம். இந்த குற்றங்களை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இது என்னுடைய உறுதிமொழி. தனக்கு எதிரான அட்டூழியங்களை செய்தவர்கள் மனிதர்களே இல்லை. அவங்க நீதியை எதிர்கொள்வார்கள். அல்லாஹ் இதை பொறுத்து கொள்ள மாட்டார். இதை கண்டுபிடிக்க ஒரு நாள் வரும். இதை நான் நம்புறேன். இல்லை அப்படின்னா நான் உயிருடன் இருக்க மாட்டேன். அவாமி லீக் உறுப்பினர்களை குறிவைத்தவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படும் நாள் வரும் அப்படின்னு தன்னுடைய உரையாடலின் போது ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போது ஷேக் ஹசீனாவிடம் தன்னுடைய ஆதரவாளர் ஒருவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் உயிருடன் இருக்கிறேன் மகனே அப்படின்னு பதிலளிச்சிருக்கிறாரு. மற்றொரு ஆதரவாளர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அல்லாஹ் உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்குவானாக அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அவர் செய்வார், அதனாலதான் அல்லாஹ் என்னை உயிருடன் வச்சிருக்கிறார். நான் கண்டிப்பா திரும்ப வங்கதேசத்துக்கு வருவேன். பங்களாதேஷ் வந்து முகமது யூனிஸை மட்டுமல்ல, தங்களுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து சதி வேலைகளை செஞ்சாங்களோ, எங்க மேல அவதூற கிளப்பி எங்க கட்சியை வந்து இப்படி கலைச்சாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் நீதியின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்தி இவருடைய இந்த உரையாடல் வெளியான உடனேயே முகமது யூனிஸ் அந்த பக்கம் அலற ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இனி வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, சீனாவிலிருந்து ஏற்றுமதியாகும் அரிய வகை கனிமங்கள் மற்றும் தனிமங்களை நிறுத்தப் போவதாக சீன அரசு வந்து அறிவிச்சிருக்கு. சீனா மேல அமெரிக்கா விதித்துள்ள பரஸ்பர வரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அமெரிக்க புவியியல் ஆய்வு அமைப்பு 50 கனிமங்களை முக்கியமானதாக வகைப்படுத்துது. அதாவது அரிய வகை கனிமங்கள் அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. கோபால்ட், லித்தியம், மாங்கனீசு மற்றும் நிக்கல் ஆகியவை ஆற்றல் சேமிப்பு அமைப்புகள் மற்றும் மின்சார வாகனங்கள்ல பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் செம்பு சோலார் பேனல்கள் மற்றும் மின் இணைப்புகள்லையும் இவை அதிகம் பயன்படுத்தப்படுது. பிவி பேனல்கள்லையும் சிலிக்கான் மற்றும் லித்தியம் அயன் பேட்டரிகள்லையும் கிராஃபைட் பயன்படுத்தப்படுது. ஆர்சனிக், காலியம் மற்றும் டெல்லூரியம் ஆகியவை சூரிய மின்கலன்கள்ல பயன்படுத்தப்படுது. உலக அளவில் இந்த முக்கியமான கனிமங்களுடைய உற்பத்தியில 60% வந்து சீனா கட்டுப்படுத்துது. அதே போல உலகளாவிய அளவுல இந்த கனிமங்களை பயன்படுத்தும் செயலாக்க திறன்ல 85% சீனா கட்டுப்படுத்துது. மீதமுள்ள திறன் காங்கோ ஜனநாயக குடியரசு, அதாவது DR Congo அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் இந்தோனேசியா இருக்காங்களே, இது போன்ற அதிக சீன முதலீட்டை கொண்ட நாடுகள்ல அமைஞ்சிருக்கு. இந்த சீனாவிலிருந்து ஏற்றுமதியாகும் அரிய வகை கனிமங்கள் மற்றும் தனிமங்களை நிறுத்தப் போவதாக சீன அரசு அறிவிச்சிருக்கு. இந்த நிலையில தான் சீனாவிலிருந்து ஏற்றுமதியாகும் அரிய வகை கனிமங்கள் மற்றும் தனிமங்களை நிறுத்தப் போவதாகவும் அந்த நாட்டு அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது சீனா மேல வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 50% மேல பாத்தீங்க அப்படின்னா வரியை போட்டிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். சீனா வந்து இதை வந்து பொறுத்து கொள்ள முடியாம தான் நான் மட்டும் சும்மா இருப்பேனா அப்படின்னு சொல்லி அமெரிக்கா மேல ஒரு மிகப்பெரிய பதிலடி வரியை போட்டிருக்கு. இப்படி மாறி மாறி ரெண்டு நாடுகளும் வரியை போட்டு தான் இன்னைக்கு நிலைமை உலக நாடுகளே வந்து ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லணும். யாருக்கிட்ட வாலாட்டுறீங்க, உங்க வாழை ஒட்ட நறுக்கிடுவேன் அப்படின்னு சீனா வந்து எதுக்குமே அஞ்சாம மீண்டும் திருப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக சனிக்கிழமை இப்போ அமெரிக்க அதிகாரிகள் வந்து ஈரான் கூட நேரடியாக பேச்சுவார்த்தைக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஆனா ஈரான் வந்து நேரடி பேச்சுவார்த்தைக்கு உடன்படலை அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் சனிக்கிழமை நடக்கும் பேச்சுவார்த்தை வெற்றி பெற வேண்டும், இல்லை அப்படின்னா ஈரானுக்கு அந்த நாள் வந்து மிகவும் மோசமானதாக அமையும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடும் வார்னிங் செஞ்சிருக்கிறாரு. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ வந்து பதற்றம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிப்பதை அமெரிக்கா விரும்பல. இதனால ஈரானுடைய அணுசக்தி திட்டங்கள் தொடர்பாக அமெரிக்காவுடன் ஈரான் வந்து ஒப்பந்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து கேட்கிறாரு. இது தொடர்பான பேச்சுவார்த்தை மற்றும் ஒப்பந்தத்துக்கு அழைப்பு விடுத்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஈரானுடைய உயர்மட்ட தலைவர் அயதுல்லா கமேனிக்கு கடிதம் எழுதினாரு. ஆனா ஈரான் வந்து கடிதத்தை ஏற்கல. அமெரிக்கா கூட நேரடி பேச்சுவார்த்தை நடத்த போறது இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இது வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை கோவப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஈரானை தாக்கும் வகையில மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கும் தங்களுடைய படைத்தளங்கள்ல அமெரிக்க வீரர்களையும் போர் கப்பல்களையும் போர் விமானங்களையும் குவிக்கிறாங்க அமெரிக்கா. இதுக்கு பதிலடியாக அமெரிக்காவுடைய படைத்தளங்களை குறிவச்சு ஈரான் வந்து ஏவுகணைகளை தயாராக வச்சிருக்கு.
இந்த நிலையில தான் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான விவகாரம் பற்றி டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட நேற்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதாவது நேற்று வெள்ளை மாளிகையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆகியோர் இரண்டாவது முறையாக சந்திச்சு பேசினாங்க. அதுக்கப்புறமா அவர்கள் இருவரும் பத்திரிகையாளர்களை சந்திச்சாங்க. அப்பதான் ஈரான் குறித்த கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் காட்டமாக பதிலளிச்சிருக்கிறாரு. ஈரான் கிட்ட நேரடியாக அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டல அப்படின்னா அந்த நாடு மோசமான விளைவுகளை சந்திக்கும் அப்படின்னு வார்னிங் செஞ்சிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்கள் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.